வேறு லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. நம்ம வர்ஷினி ஸ்ரீஜா கன்னத்திலே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. தன்னோட அக்காவை வந்து தப்பாக பேசினதுனால. வியூஸே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வர்ஷினி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அவங்க அக்கா கிட்ட. அக்கா நான் சொல்கிறதெல்லாம் கேளுக்கா, இங்கே உட்காந்து பேச வேணாம், வீட்டு வாசலுக்கு போகலான்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஸ்ரீஜாக்கு செமையாக வந்து கோவம் வருது. இந்த வீட்டில் நம்ம என்ன தான் வந்து யோசிச்சு காய் நவுத்துனாலும் இசைக்கு இருக்கிற கௌரவத்தை நம்ம போக்க வைக்கவும் முடியாது. அதே மாதிரி அவளை விட்டு கொடுக்கவும் இங்கே யாரும் தயாராக இல்லை. இத்தனை நாளாக சுபத்ரா மட்டும்தான் அப்படி பேசிகிட்டு இருந்தாங்கன்னு பார்த்தா இன்றைக்கி ஃபஸ்ட் டைமாக விஷாலும் அப்படி பேச ஆரம்பிச்சிட்டாப்புல. இதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. என்ன செய்யறது, அவளெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும், சும்மா விடக்கூடாது. எங்கே போனால் இசையும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக இசையை வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க ஸ்ரீஜா. அப்போன்னு பார்த்து அவங்க தங்கச்சி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. வர்ஷினி, நான் சொல்கிறத கேளுக்கா, இத்தனை நாளாக விஷால் உன் மேலே எந்த விதமான பிடிப்பும் இல்லாமல் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு நீ தான் அவங்களுக்கு பிடிச்ச ஒரு நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்டாக வந்து உன்னை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது, அவர் மனசை நீ மாற்ற ஆரம்பிச்சிட்ட. யாருமே நம்பாத ஒருத்தவங்களை நீ நம்பிக்கை வச்ச தெரியுமா, அவர் மேலே தப்பே இருக்காதுன்னு இன்னமும் நம்புற பார்த்தியா? இந்த விஷயத்தை மட்டும் நம்ம நிரூபித்து காட்டிட்டா கண்டிப்பாக நீ இந்த வீட்டு மருமகளாகிடுவக்கா. இந்த விஷயத்தை விட்டு கொடுக்காத, ஸ்ரீஜா எப்படிப்பட்டவன் நமக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக உன்னால் முடியும், உண்மையை கண்டுபிடிச்சி ஸ்ரீஜாவை விரட்டி அடிக்கணும் அப்படின்னு பேசும்போது கேட்டுறாங்க நம்ம ஸ்ரீஜா. அந்த இடத்துல அவங்க மாட்டு வராங்க. வர்ஷினி, உனக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு நினச்சா நீ இந்த அளவு உங்கள் அக்கா கிட்ட வந்து பேச்ச ஆரம்பிக்கிறியா? நான் கூட உன்னை என்னமோ ஏதோ நினச்சிட்டேன், நான் உன்கிட்ட அப்புறம் வந்து வச்சுக்கிறேன். என்ன விஷாலோட மனசில் இடம் பிடிச்சி நீ அதுக்கப்புறமேட்டுக்கு ஏன் இடத்துக்கு வரலான்னு யோசிக்கிறியா? இது எல்லாம் எந்த இடத்துல உன்னை சேர்க்கறதுனே தெரியலன்னு வர்ஷினி முன்னாடியே அவங்க அக்காவை பற்றி தப்பு தப்பாக வந்து பேசுகிறாங்க. வேணா, எங்கள் அக்காவை தப்பாக பேசுகிற, மரியாதையாக இங்கேருந்து போ, எனக்கு கோவம் வந்துடும். வர்ஷினி வந்து எத்தனையோ வாட்டி சொல்கிறாங்க. ஸ்ரீஜா கேட்குற மாதிரியே தெரில. இப்படி ஒரு அல்பமாக நீ நடந்துப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. இந்த வீட்டோட சொத்தும் உனக்கு பார்த்தா வந்து இந்த வீட்டிலே இருக்கணும்னு தோண ஆரம்பிச்சிருக்கும். ஒன்றும் இல்லாத குடும்பத்துலேருந்து இப்போ இவ்வளோ பெரிய சொத்து கிடைக்க வேண்டிய இடத்துல நமக்கு கிடைக்காம போயிடுச்சுன்னு சொல்லி உன் மனசுக்கும் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு வேற யாராவது கிடைப்பாங்க, அவங்கள பார்த்துக்கிட்டு நீ போங்கிற மாதிரி சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க.
யாரை பார்த்து என்னடி சொன்னேன்னு சொல்லி வர்ஷினி கன்னத்தில் ஸ்ரீஜா கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. என்ன நான் உன்னை அடிக்க மாட்டேன்னு நினச்சியா? எங்கள் அக்காவை பார்த்து என்ன சொல்கிற? இந்த வீட்டுக்கு கொல்லை பக்கமாக வர்றது எங்கள் அக்காவா இல்லை நீயா? நீயே ஒரு பித்தலாட்டக்காரி. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் உன்னை நாங்கள் மன்னிக்கணுமா? உன்னோட பித்தலாட்டத்தெல்லாம் கூடி சீக்கிரம் வந்து கண்டுபிடிக்கிறோம். இத்தனை நேரம் நான் அக்கா கிட்ட மறைவாக தான் சொல்கிறேன். இப்போ எங்கள் அக்காவுக்கு பதிலாக நான் பேசுகிறேன். உன்னை துரத்தி இந்த வீட்டை விட்டு அடித்து எங்கள் அக்காவை மருமகளாக ஆக்கி காட்டுறேன். சுபத்ராக்கு லைட்டாக எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டா போதும், உன்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம். அதுக்கப்புறமேட்டுக்கு உனக்கு என்னென்ன பூஜை செய்யணுமோ அதை எல்லாம் அவங்க ஸ்பெஷலாக செஞ்சு உன்னை இங்கேருந்து துரத்திடுவாங்க. விஷாலோட மனசில் எப்படி இடம் பிடிச்சாங்களோ, சுபத்ராவோட மனசில் எப்படி இடம் பிடிச்சாங்களோ, உண்மையை அதே போல் வெளியில் வந்து தான் ஆகும். யாராலையும் தடுக்க முடியாது. இன்னொரு வாட்டி எங்கள் அக்கா முன்னாடி இது மாதிரிலாம் தேவையில்லாமல் பேசுனேன்னு வச்சுக்கியேன், நான் சும்மா இருக்க மாட்டேன். இந்த வீட்டு மருமகளாக நான் உன்னை அடிக்க தான் செய்வேன். நான் யார் தெரியுமா? ராகவோட பொண்டாட்டி. அப்படி இருக்கும்போது எனக்கு நீ இளையவ, பார்த்து நடந்துக்க. அதுவும் விஷால கல்யாணம் பண்ணாதான் எங்கள் அக்கா அதுக்குள்ளே எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி மூஞ்சிக்கு நேராக வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. இன்னொரு வாட்டி ஏதாவது ஒன்று பேசுன நான் உன்னை சும்மா விட மாட்டேன். வாக்கா இங்கேருந்து போகலாம், இவகிட்ட பேசுகிறதே டோட்டலாக வேஸ்ட்டுன்னு அல்டிமேட்டின் உச்சமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, இப்படியெல்லாம் வந்து நடந்துருச்சு. என்ன அசிங்கப்படுத்திட்டா, இதுக்கு மேலே என்னால் எதுவும் செய்ய முடியாது. ஜவுளி எடுக்க போகணுங்க, சீக்கிரம் எல்லாரும் ரெடியாகுங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த விஷயத்த வெளியில் காட்டிக்காமல் நம்ம அடி வாங்கினது மட்டும் எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப அசிங்கமாயிடுமே. இப்போதைக்கு அமைதியாக இருக்கிறது தான் கரெக்டு. அப்புறம் எதுக்காக அடித்தா ஏன் அடித்தான்னு சொன்னால் என்னை பற்றி தான் தப்பாக வந்து நினைப்பாங்க. நம்மளை பொறுத்தளவு விஷால் எக்காலத்துலேயும் நம்மளை விட்டு போயிடக்கூடாது, நம்ம கூடயே தான் அவன் இருக்கணும். அப்போ தான் நான் நினச்சது எங்கள் அம்மாவுக்கு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி இந்த குடும்பத்தையே என் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து உண்டு இல்லாமல் ஆக்கணும். கூட்டு குடும்பமாக இருக்கீங்க, முதல்ல விஷாலுக்கு நான் மனைவியாகி காட்டுறேன், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன். வர்ஷினி, நீயெல்லாம் என்னை கை நீட்டி அடிக்கிற அளவு நான் ஆயிட்டேன்னு நினைக்கிறியா? ஸ்ரீஜாவை நீ பகைச்சிக்கிட்ட, இந்த ஸ்ரீஜானா யாருன்னு கூடிய சீக்கிரம் நான் உனக்கு நிரூபித்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் ரெடியாக இருக்காங்க. அண்ணி, நான் ஒன்றே ஒன்று சொல்லட்டா? நீங்கள் மகளாக நினைக்கிறீங்க, சிந்தாமணி எனக்கு பிடிக்காததெல்லாம் எடுக்காத, இசையை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், எல்லாம் ஓகே தான். ஆனால் இப்போ நீங்கள் ஸ்ரீஜாவை எப்படி பார்க்குறீங்க, இசையை எப்படி பார்க்குறீங்கன்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ஆனால் விஷால் நல்ல பையன்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. இப்போ நீ என்ன சொல்ல வர? எதுவாக இருந்தாலும் உங்கள் மகளுக்கு செய்கிறப்ப தாராளமாக ஏன் நல்லாவே வந்து செய்யுங்க. அதை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு செஞ்சிங்கன்னா நல்லா இருக்கும். இப்போதைக்கு யார் புதுசாக நம்ம வீட்டுக்கு வரப்போகிறாங்களோ அவங்களுக்கு மட்டும் எடுத்து கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப சிந்தாமணி இத்தனை நாளாக என்னென்னமோ சொல்லிகிட்டு இருந்தா. அது எனக்கு தப்பாக தோணுச்சு. ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்தளவு தப்பாக தோணலை. அவங்க மனசுக்கும் கஷ்டமாக இருக்கும்ல, ஏன் நம்ம இசைக்கே கஷ்டமாக இருக்கும்னு ஏன் நீங்கள் யோசிக்க மாட்டேங்கிறீங்க அண்ணி? இசை இந்த வீட்டுக்கு மருமகளாக வரப்போகிறான்னு சொல்லி வாய் நிறையா ஒவ்வொரு வாட்டியும் கூப்பிட்டுட்டு இப்போ உங்கள் மகன்னு சொன்னீங்கன்னா என்ன விஷாலுக்கு தங்கச்சியா இல்லை அக்காவா? நீங்களே யோசிச்சு பாருங்க. இப்படியெல்லாம் சொன்னால் அவ மனசுக்கும் கஷ்டமாக இருக்காதா? ஒவ்வொரு வாட்டியும் நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் நடக்கிறப்ப விஷாலுக்கும் நம்ம ஸ்ரீஜாக்கும் பக்கத்துலேயே வந்து நீங்கள் கூட்டிகிட்டு வந்து நிப்பாட்டினா என்ன அர்த்தங்கிற மாதிரி கேட்குறாங்க. இப்போதைக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலையே. சரி கொஞ்சம் நேரம் கழித்து எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமேட்டு ஜவுளி எடுக்க போய்க்கலான்னு சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் சரி அத்தை எனக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது, நான் போய் பார்க்க போகிறேன்னு வர்ஷினியை செமையாக வந்து முறைச்சிட்டு பானுமதியை பார்க்கலான்னு போகிறாங்க. கூட சிந்தாமணியும் போகிறாங்க அந்த இடத்துல. இப்போ நம்ம அடுத்தடுத்தது என்ன பண்ணுங்கிற விஷயம்லாம் பானுமதி சொல்லி நம்ம பண்ணாதான் கரெக்டாக இருக்கும்னு சிந்தாமணி சொன்னோன்னே சரி வாங்க அவங்கள போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது பானுமதி வீட்டுக்கு வந்து வராங்க. பானுமதி எது செஞ்சாலும் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சிந்தாமணி. அந்த வீட்டில் நமக்கு மரியாதையே கிடைக்க மாட்டேங்குது. என்ன நீங்கள் இங்கே இருக்கீங்க, நான் அங்கே இருக்கேன், அவ்வளோதான் வித்தியாசம் தவிர ஒருத்தன் கூட என்ன மதிக்க மாட்டேங்கிறான் அண்ணி. இந்த வீட்லேயே எனக்கு ரொம்ப வந்து சப்போர்ட்டாக இருக்கிறது யாருமே இல்லை. நீங்கள் இருந்தீங்கன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும், இருக்கலாம் தான் நினச்சேன். ஆனால் நான் யார், எப்படிப்பட்டவன், எதுக்காக அந்த வீட்டுக்கு வரேன்னு சொல்லி எல்லாமே தெரிஞ்சதுனால அவங்க கோவப்பட்டாங்க, என்னை வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. என்ன பண்ணுறது, நானும் சாமியார்கிட்டலாம் வந்து சொல்லி நல்லபடியாக அத்தையோட மனசை மாற்றி தான் அங்கே போனேன். நடந்ததெல்லாம் வந்து தலைகீழாக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஸ்ரீஜா வர்ஷினி என்ன அடிச்சிட்டாங்கிற தகவலை வந்து அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. இது நம்ம சிந்தாமணிக்கே தூக்கி வாரி போடுது. என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. என்ன சொல்கிறம்மா, அவள் எதுக்காக உன்னை அடித்தா? நான் இசையை பற்றி தப்பாக வந்து பேசினேன்னா விஷாலோட மனசில் இடம் பிடிக்கலான்னு பார்க்குறேன்னு, அதனால தான் அவள் இப்படி பண்ணிட்டா, அதனால நம்ம வர்ஷினியை சும்மா விடக்கூடாதுன்னு பேசுகிறாங்க ஸ்ரீஜா.